தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய தெய்வீக ஆற்றலாக கூர்ந்து நோக்குதல். பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாய் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவன் இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார். இவரை சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார். இவரை கொண்டு உலகங்களையும் உண்டாக்கினார். எபிரேயர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் மற்றும் இரண்டாவது வசனங்களில் இதை குறித்து நாம் வாசிக்கிறோம். நுண்ணோக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இதன் முதல் முதலாக இதை ஒரு அறிவியல் பொருளாக கண்டுபிடிக்கவில்லை, மாறாக இதனை ஒரு புதுமையாக தான் கண்டுபிடித்திருந்தார்கள். ரோமர்கள் முதலாம் நூற்றாண்டுல பொருட்களை பெரிதாக்கி பார்க்க கண்ணாடியை கண்டுபிடித்தார்கள். இத்தாலி தேசத்தாரான சால்வினோ டி ஆர்மெண்ட் என்பவர் பதிமூன்றாம் நூற்றாண்டுல கண் கண்ணாடியை முதலாவது கண்டுபிடித்தார். ஆனால் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறுகளில் நெதர்லாந்தின் கண் கண்ணாடி தயாரிப்பாளரான ஜக்ரியஸ் ஒரு கூட்டு நுண்ணோக்கிய முதல் முதலாக கண்டுபிடித்தார். பொருட்களை ஒன்பது மடங்கு பெரிதாக அதில் பார்க்கலாம். ஆனால் மனித உருவம் மங்கலாக அதில் தெரியும். அன்டன் வான் என்கின்ற டச்சு விஞ்ஞானி தான் நுண்ணோக்கிய ஒரு அடுத்த நிலைக்கு கொண்டுட்டு போறாரு. ஐநூற்றி ஐம்பது லென்ஸுகளை அதில் பொருத்தி அதை மெருகூட்டி இரநூத்தி எழுபது மடங்கு அதை பெரிதாக காண்பிக்கிற அளவுக்கு அவர் என்ன பண்றார் அப்படின்னு சொன்னால் முதல் முதலாக அதை கண்டுபிடிக்கிறவராக இருக்கிறார். இந்த அன்டன் வான் கண்டுபிடித்த நுண்ணோக்கியனால வெறும் கண்களால் நம்மளால் பார்க்க முடியாத அநேக விஷயங்களை அதில் பார்க்க முடிஞ்சுச்சு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் பாக்டீரியா, அப்புறம் ஈஸ்ட் தாவரங்கள், இரத்த அணுக்கள் போன்றவைகளை என்ன பண்ணும் இதில் பார்க்கிற அளவுக்கு இந்த இதை அவர் அழகாக கண்டுபிடித்திருந்தார். இதே போலதான் நாம் தேவனை நன்றாக புரிந்து கொள்வதற்கு முற்படும் போது பாவம் நம் பார்வையை மங்கச் செய்கிறது. என்னதான் இந்த இயற்கையான உலகத்துல நாம் தேவனை அறிந்து கொள்ள முடியும் என்று சொன்னாலும் வேதாகமத்தை நாம் உற்று நோக்கினால் மாத்திரமே நாம் தேவனை நன்கு அறிந்து கொள்ள முடியும். தேவனுடைய அன்பு எவ்விதம் நமக்கு காட்டப்படுகிறது. இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னா பாவம், மாபெரும் போராட்டம், ரட்சிப்பின் திட்டம் ஆகியவைகளை குறித்து நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் வேதாகமத்தை உற்று நோக்கினால் மாத்திரமே நாம் புரிந்து கொள்ள முடியும். வேத வசனங்களை நாம் ஆராய்ந்து படிக்கும்போது தான் தேவன் இந்த மனுகுலத்தின் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார் என்கின்ற உண்மையையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். வேதாகமம் ஒரு நுண்ணோக்கியை போன்றது.
தேவனை குறித்து நமக்கு நுணுக்கமான நுட்பமான விஷயங்களை நாம் தெளிவாக புரிந்து கொள்வதற்கு வேதாகமம் நமக்கு உதவியாக இருக்கிறது. நமது உலகத்தில் பல விஷயங்களை பார்க்கலாம், பல விஷயங்களை எடுத்துக்கொள்ளலாம். ஆனாலும் வேதாகமத்தை நாம் சரியாக படிக்கும் பொழுது, வேதாகமத்தை நாம் ஆராயும் போது, வேதாகமத்தில் உள்ள வார்த்தைகளை நாம் நம்பும் போது, அது நமக்கு அண்ட சராசரத்தையும் படைத்த உண்மையான தேவனுடைய அந்த மேலான அன்பை நமக்கு விளக்கக்கூடியதாகவும் இன்னும் தெளிவாக நமக்கு காண்பிக்கக்கூடியதாகவும் அது விளங்குகிறது. நம்மளால யூகிக்க முடியாத அளவுக்கு கூட தேவனுடைய அன்பு அவ்வளவு நுட்பமாக இந்த வேதாகத்திலே நமக்கு காட்டப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட வேதாகமத்தை தான் நம்மளுடைய கையில் நாம் வைத்திருக்கிறோம். உலகத்தில் அநேக புஸ்தகங்கள் இருக்கிறது. ஆனால் அதெல்லாம் எந்த அளவுக்கு நம்மளுடைய மனதை படிக்கக்கூடியதாக இருக்கிறதா என்று சொன்னால் கிடையாது. ஆனால் வேதாகமம் நம்மளுடைய மனதையும் நம்மளுடைய வழிகளையும் அதை நேர்த்தியாக படித்து வைத்திருக்கிறது. நாம் என்ன செய்யலாம் என்று சொல்லியும் அது தெளிவாக நமக்கு வழிகாட்டுகிறது. அப்படி என்று சொன்னால் ஒரு முயற்சி எடுங்கள். வேதாகமத்தில் உள்ள வேத வார்த்தை என்று எங்கெல்லாம் வருகிறதோ அதையெல்லாம் நீங்கள் எடுத்து சற்று தியானித்து பாருங்கள். அதில் எவ்வளவு வல்லமை உள்ளது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். நாம் வேதாகமத்தை உற்று நோக்கக்கூடிய பிள்ளைகளாக இருப்போம். இன்றைக்கு ஒரு மருத்துவ செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், பப்பாளி பழம். பெரும்பாலும் பப்பாளி பழத்தை அதிகம் விரும்புவது யாரும் கிடையாது. அது சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி வலுவலுன்னு இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் பப்பாளி பழம் சாப்பிடுவதனால நம்மளுடைய மலச்சிக்கல் சரி செய்யப்படுகிறது. இது மாத்திரம் இல்லைங்க, மலச்சிக்கல் மனச்சிக்கலை கொண்டுட்டு வந்துடும். அப்படி என்று சொன்னால் மனச்சிக்கலையும் மலச்சிக்கலையும் சரி செய்யக்கூடிய பப்பாளி பழத்தை உண்போம். அது ஆசீர்வாதமாக இருக்கட்டும். ஆமென்.